செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான மதிய வணக்கம். தற்பொழுது மாணவ செல்வங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் தான், ஓகேங்களா? பள்ளிகள் விடுமுறை என்பது வந்து பார்த்திங்கன்னா தேதி வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் வந்து 6ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் அந்த தேதி மாற்றம் ஏற்படலாம் என்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான தகவல்கள் வந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது என்னவென்றால், தமிழகத்தில் வந்து இப்போ வந்து எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருக்கு. அதாவது 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 8ஆம் தேதி வரை வந்து நடைபெற்றிருந்தது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதன் காரணமாக தேர்தல் ஒரு பக்கம் காரணமாக இருக்கிறது. மற்ற வகுப்புகளும் வந்து தேர்வுகள் முன்கூட்டியே வந்து நடத்தி முடிக்கப்பட்டிருந்த நிலைமையில் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விட்டுருக்காங்க, ஓகேங்களா, லீவை. மேலும் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் கடந்த 6ஆம் தேதி மற்றும் 6ஆம் தேதியும் 12ஆம் வகுப்புக்கு 6ஆம் தேதியும் 10ஆம் வகுப்புக்கு வந்து ஜூன் அதாவது மே 10ஆம் தேதி வந்து வெளியாச்சு. இந்த ஒரு சூழலில் இதனை அடுத்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து சேர்க்கை என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது பள்ளிகளில், ஓகேங்களா. அந்த சேர்க்கைக்கு அப்புறம் பள்ளிக்கு மீண்டும் எப்பொழுது மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வரலாம், வருகை புரிவது எப்போ அப்படின்றது வந்து நம்மளுடைய பொதுமக்களாக இருக்கட்டும் பெற்றோர்கள் மத்தியில் வந்து ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக வந்து ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வெளியாகிறதுனால ஜூன் 10ஆம் தேதி வந்து பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து நிறைய தரப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கையை வந்து எழுப்பியிருக்காங்க. ஏன்னா ஜூன் 6ஆம் தேதி அன்று பள்ளிகள் திறந்தால் வந்து நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அதான் சொல்கிறாங்க, ஜூன் 6ஆம் தேதி திறக்கலாம் அப்படின்னு. ஆனால் அன்று திறந்தால் மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வர மாதிரி இருக்கும், ஓகேங்களா. 6ஆம் தேதி அன்று ஒரு நாள் மட்டும்தான் வந்து பள்ளி இயங்கும், மறுநாள் வந்து விடுமுறை விடுற மாதிரி இருக்கும். அப்படின்றதுனால 10ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையே வந்து பள்ளிகளை திறக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் தரப்பும் முக்கியமாக வந்து சமூக ஆர்வலர்களும் எல்லாருமே வந்து சொல்லி கொண்டிருப்பதன் காரணமாக உங்களுடைய பள்ளிகள் திறப்பு, இதனால் பள்ளிகள் திறப்பு தேதி என்பது மீண்டும் மாற்றம் செய்யப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வந்து செல்லக்குட்டீஸ் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா டேட், அந்த ரீஓப்பனிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் செய்யப்படும், ஓகேங்களா. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு சூழல் ஏற்படும், ஓகேங்களா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் ஒரு பக்கம் வெளியாக போகுது, தேர்தல் ரிசல்ட்டு. அதுக்காக வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்கள் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு வந்து தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கைக்காக வந்து வாக்கு எண்ணிக்கைக்காக செல்வாங்க. அதனால் அவங்களுக்கும் பார்க்கணும், மாணவர்களையும் பார்க்கணும். ஒரு பக்கம் வெப்பமும் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் நலன் கருதி வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டும் இருக்காங்க. ஏன்னா பீகார்லாம் வந்து 7 மாணவிகள், ஓகேங்களா, மாணவர்கள் கூட எப்படின்னா ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மாணவிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகமாக வந்து அங்கே வந்து அஃபெக்ட் ஆகிருக்காங்க, மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்மளுடைய 1 முதல், ஓகேங்களா, சின்ன செல்லக்குட்டிஸ்லாம் வெப்பம் என்பது அவங்களால வந்து ரொம்பவே தாங்க முடியாது, ஓகேங்களா. அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் முன்னெடுத்து பள்ளிகள் திறப்பை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு வந்து பெற்றோர்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய டேட் சேஞ்ச் ஆகணும் அப்படின்றது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. நானும் அதை தான் சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு ஆலோசனை செய்து அதற்கான முடிவுகளை வெளியிடணும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் செல்லக்குட்டிஸ், ஓகேங்களா. லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் சீக்கிரமாக பண்ணணுமா, இல்லை உங்களுடைய மாவட்டங்களில் எந்த அளவுக்கு வெப்பம் இருக்கிறது அப்படின்றத செல்லக்குட்டிஸ் எல்லாரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே செல்லக்குட்டிஸ், மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே செல்லக்குட்டிஸ், பை, டேக் கேர்.